நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
சூரிச் நகரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் முப்பதாயிரம் குடியிருப்புகள் காலியாகின்றன. ஆனால் இவை மிக குறுகிய காலத்திலேயே மீண்டும் வாடகைக்கு வைக்கப்படுகின்றன அல்லது வாடகையாளர்களால் பிடித்து விடப்படுகின்றன. இதனால் ஒரு வீட்டை பிடிக்க விரும்புவோர் விரைவாகவே செயல்பட வேண்டிய சூழ்நிலை உள்ளதென்று ரியல்டி நிபுணர் டொனாட்டோ ஸ்காஞ்சமிக்லியோ கூறுகிறார். அவர் குறிப்பிட்ட அதிர்ச்சி அளிக்கும் ஒரு நடைமுறையில் சிலர் தினசரி மரண அறிவிப்புகளை கவனமாக வாசிக்கிறார்கள். அதில் குறிப்பிடப்பட்ட வீட்டு முகவரிகளை கவனிக்கிறார்கள். பிறகு நிலச்சாசனம் அல்லது அலுவலகத்தில் அந்த வீடுகளின் சொத்து உரிமையாளர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அந்த வீடுகளுக்கு நேரடியாக வாடகை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்த வழி வியக்கத்தக்க வகையில் பல இடங்களில் வெற்றிகரமாக செயல்படுகிறது எனவும் அவர் கூறுகிறார். சூரிச்சில் வீட்டு வசதிக்கான மந்த நிலை தற்போது மிக மோசமாக இருக்கிறது. ஆவலுடன் வீடு தேடுவோர் ஒரு வீடு காலியாகும் செய்தி வந்தவுடனே பல்வேறு வித்தியாசமான முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். சில நேரங்களில் இது மனிதநேய ரீதியாக விமர்சனங்களையும் கிளப்புகிறது. சூரிச் நகர நிர்வாகம் மற்றும் வீட்டு வசதி அமைப்புகள் இந்த நிலையில் நீடித்த தீர்வுகளை தேட வேண்டும் என்ற கோரிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. மக்கள் அடிப்படை தேவையான வீடு கிடைக்க போராடும் இந்த சூழ்நிலை சுவிட்சர்லாந்தின் வளர்ந்த நகரமாகிய சூரிச்சின் உண்மையான சவால்களை வெளிக்கொணர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க விரும்புவோருக்கு இன்னொரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ரைஃபைசன் வங்கியின் அண்மைய கணக்கெடுப்பின்படி கடந்த ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரை தனி வீடுகளின் விலை சராசரியாக ஒன்று தசம் ஐந்து சதவீதம் உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் கூட்டுறவு குடியிருப்பாளர்களின் விலை ஒன்று தசம் எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மற்றும் மத்திய சுவிட்சர்லாந்து பகுதிகளில் வீட்டு விலை ஏழு சதவீதம் என்ற பெரும் விகிதத்தில் உயர்ந்துள்ளது. இந்த உயர்வு தற்போது வரை பதிவான தரவுகளில் மிக அதிகமானது என கூறப்படுகிறது. சமீப காலம் வரை விலையுயர்ந்த பிராந்தியமாக இருந்த ஜெனீவா ஏரி இந்த முறை மிதமான இரண்டு சதவீத அதிகரிப்பை மட்டுமே சந்தித்துள்ளது. மத்திய சுவிட்சர்லாந்து பகுதியில் வீட்டு விலை ஐந்து தசம் ஒன்பது வீதம் உயர்ந்துள்ளதோடு கிழக்கு பகுதி மாகாணங்களில் நான்கு தசம் எட்டு சதவீத உயர்வும் பதிவாகியுள்ளது. வீட்டு வாடகை மற்றும் வீடு வாங்கும் செலவுகள் தொடர்ந்தும் உயரும் வகையில் பொருளாதார நிபுணர்கள் புதிய வீட்டு திட்டங்களையும் சந்தை நிபுணத்துவத்தையும் நன்கு கண்காணிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தின் லவுசானில் உள்ள தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மற்றும் ஜெனீவா பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய ஒரு விரிவான ஆய்வு குடியுரிமை பெற்றவர்களின் தற்போதைய வித்தியாசமான சூழ்நிலையை வெளிக்கொணர்ந்துள்ளது. இந்த ஆய்வில் சனத்தொகை கணக்கெடுப்புகள், குடியுரிமை பதிவுகள் மற்றும் மைய இடமாற்ற தகவல் முறைமைகளிலிருந்து கிடைத்த பல்லாயிரக்கணக்கான தரவுகள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் கடந்த சில ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்துக்கு வருவோரின் நோக்கங்களும் வாழ்க்கை முறைகளும் முற்றிலும் மாறிவிட்டன என்பது தெரிய வந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் பெரும்பாலும் பால்கான்ஸ் நாடுகளைச் சேர்ந்த முஸ்லிம் அகதிகள் பெரும்பாலும் நிரந்தரமாக தங்க வேண்டி சுவிட்சர்லாந்துக்கு வந்துள்ளனர். இதேபோன்று பழைய படக்காட்சி தான் இன்றும் பொதுமக்களில் நிலவுகிறது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் இப்போது நிலைமை முற்றிலும் மாறியுள்ளதாக தொழில்நுட்ப பல்கலைக்கழக ஆய்வாளர் மற்றும் இந்த ஆய்வின் தலைமை ஆசிரியர் மத்தியாஸ் லெச் தெரிவித்துள்ளார். இன்றைய குடியுரிமை பெறுவோர் பெரும்பாலும் கல்வி அல்லது தொழில் முனைவு காரணமாக சுவிட்சர்லாந்துக்கு வருகிறார்கள். ஆனால் அவர்களில் பாதி பேர் ஐந்து முதல் பத்து வருடங்களுக்குள் நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள் என அவர் கூறியுள்ளார். இது பொதுவாக மக்கள் மத்தியில் நிலவி வரும் நிலைத்தன்மை கொண்ட குடியுரிமை பெறுவோர் பற்றிய பார்வையை மாற்றுகிறது. இப்போது வருபவர்கள் தற்காலிக நோக்கங்களோடு வருவோர் நிலைத்த இருப்புக்கு முனையவில்லை என்பது இத்தகவலால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற ஆய்வுகள் குடியுரிமை மற்றும் அகதி விவகாரங்களில் மேற்கொள்ளப்படும் அரசியல் மற்றும் சட்ட முறைகள் எவ்வாறு புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பதற்கான வழிகாட்டியாக இருக்கும் என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.